சுபத்ரா வீட்டுக்கு ரவளி மருமகளா வந்து ரொம்ப நாள் ஆயிருந்துச்சு. ஆனாலும் மக மருமக மேல எந்த கவலையும் சுபத்ராக்கு இருக்கல. அவளோட கவலையெல்லாம், என்னம்மா மருமகளே? மறுபடியும் என்ன அத்தை? மறுபடியும் என்னம்மா, இது வரைக்கும் ஆனது பத்தலையா? ஐயோ அத்தை, நாங்க வேணும்னு எதுவுமே செய்யல. நீங்க வேணும்னு எதுவுமே செய்யலம்மா, ஆனா அதை பார்க்கும்போது எனக்கு வயிறு எரியுது. அத்தை, நான் இத குஜிரி வியாபாரம் செய்யறவங்களுக்கு போடலான்னு பாத்துக்கிட்டு இருக்கேன். அதுதான் உங்க அப்பா அம்மா இத உனக்கு குடுக்கறதுக்கு முன்னாடி ஒரு வாட்டிக்கு ரெண்டு தடவை யோசிச்சு கொடுத்துருக்கணும். எங்க அப்பா அம்மா நல்லா பார்த்துதான் அத்தை வாங்குனாங்க. என்ன பார்த்து வாங்குனாங்களோ என்னவோ. எவ்வளோ நாளுக்கு முன்னாடி நீ கல்யாணமாயி வரும்போது எடுத்துட்டு வந்தது. Fridge, washing machine, AC, hair cooler, dining table, bed எல்லாம் பாழாயிருக்கு, எதுவுமே வேலைக்காவாது. இப்படி அத்தை சொல்லும்போது ரவளி மருமக ஹால்ல இருக்கிற பொருட்களை பார்த்தா. பாழான சோகேஸ்குள்ள புதுசா இருக்கிற பொம்மைங்களை பார்த்து அவளுக்கு சிரிப்பு வந்துச்சு. ஆனா தன்னோட அத்தை கோமா இருக்கிறது பார்த்து சிரிப்ப தடுத்துக்கிட்டா. உண்மையை சொல்லு மருமகளே, உங்க அப்பா அம்மா பழைய பர்னிச்சரை வாங்கி கொடுத்து புதுசு போல ரொம்பவே பில்டப் பண்ணாங்க. ஐயோ அத்தை, அப்படியெல்லாம் இல்லைங்க அத்தை. எந்த பெத்தவங்களாவது தன்னோட பொண்ணோட வாழ்க்கைய நாசமாகணும்னு பாக்குவாங்களா? இங்கே சொல்றதுக்கு எதுமா இருக்கு, நீயே பாக்குறதானே? அத்தை, வேணுமுனா இந்த பொருட்களை வாங்கும்போது அதுக்கு கொடுத்த பில் இருக்கு, நீங்க வேணா அதை பாக்குறீங்களா? அதுங்கள உங்க அப்பா அம்மா உனக்கு காட்டுறதுக்காக வச்சிருப்பாங்க. எல்லா பொருட்களும் பாழாயி நம்ம கண்ணு எதிரில் இருக்கும்போது இந்த பில்லு மட்டும் எதுக்கு பார்க்கணும்? உங்க அப்பா அம்மாவுக்கு இதை நான் காட்டணும் தான் இருக்கேன். ஆனா உங்க மாமா காட்டக்கூடாதுன்னு சொல்றாரு. அவரு என்னோட நல்ல மாமனார். இப்படி ரவளி சொன்ன உடனே சுபத்ரா கோவமா பார்த்து, அப்போ நல்ல மாமனாரு, கொடுமைக்கார அத்தை, அப்படித்தானே? சுபத்ரா இப்படி சொன்ன உடனே ரவளிக்கு பயம் வந்துருச்சு. ஐயோ அத்தை, நான் அப்படி சொல்லல, நீங்க ரெண்டு பேரும் நல்லவங்க, அதுக்குத்தான் நான் இந்த மாதிரி வீட்டுக்கு வாக்குப்பட்டு வந்திருக்கேன். இப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது புது துணி போட்டுக்கிட்ட சுபத்ரா புருஷன் மோகன் ராவ் வந்தாரு. சுபத்ரா, காலையில விடிஞ்ச உடனே உன்னோட பர்னிச்சர் சுப்பிரபாத்தத்தை ஆரம்பிச்சிட்டியா? நீங்க என்ன கேட்க வேண்டாம், இத கொண்டு வந்த உங்க மருமகளை கேளுங்க. பாழான பர்னிச்சருங்களை உங்க கண்ணெதிரிலேயே வச்சுக்கிட்டு சுபத்ரா என்னடி இது பாழா இருக்குன்னு என்ன மட்டும் கேக்குறீங்க? மருமகளே, எனக்கு சாப்பிட்றதுக்கு டிஃபன் கொண்டு வாமா, நான் சாப்பிட்டு வெளியே கிளம்பணும். சரிங்க மாமா.
சொன்ன உடனே ரவளி கிச்சனுக்கு வந்து சமைக்க ஆரம்பிச்சா. சமைச்சுக்கிட்டே தனக்குள்ள தானே, நீங்க நிஜமா கடவுளு மாமா. அத்தை இந்த பர்னிச்சர் பத்தி பேச்சு எடுத்த உடனே ஏதாவது ஒண்ணு சொல்லி சமைக்கணும்னு என்ன சமையல் அறைக்குள்ள அனுப்புறீங்க. இந்த மாதிரி மாமனாரு கிடைக்க நானு புண்ணியம் பண்ணிருக்கணும். இப்படி யோசிச்சுக்கிட்டே ஹால்ல இருக்கிற அத்தை மாமாவை பாத்துக்கிட்டு இருந்தா. இப்படி எப்பவுமே மருமகளை கேக்குறது சரியில்லை சுபத்ரா. அப்போ பாழான பர்னிச்சரை வீட்டுக்குள்ள வைக்கிறது மட்டும் சரியா? மருமக அத விக்கிறேன்னு தானே சொல்லிக்கிட்டு இருக்கா. புதுசு கொண்டு வர வரைக்கும் அத நான் விக்க விட மாட்டேன். நீ புரிஞ்சுதான் பேசுறிய சுபத்ரா. மருமக கல்யாணம் ஆன புதுசுல கொண்டு வந்த பொருளுங்க அது. அது பாழாச்சி மறுபடியும் புகுந்த வீட்டுக்கு போய் கொண்டு வானா அவ எப்படி போய் கொண்டு வருவா? மருமகளை அவ வீட்டுக்கு அனுப்புனா தானாவே வர வேண்டிய பொருளுங்க வந்து சேரும். நீங்க எதுவும் பேசாம போய் டைனிங் டேபிள்ல உக்காருங்க, உங்க மருமக உங்களுக்கு டிஃபன் கொண்டு வருவா. அப்படி பேசி சுபத்ரா சமையல் அறைக்குள்ள போனா. மாமியாரு பேசுறது கேட்டு ரவளி அழுந்துகிட்டு இருந்தா. தன்னோட மாமியார பார்த்த உடனே கண்ணை தொடச்சுக்கிட்டா. மோகன் ராவ் வந்து டைனிங் டேபிள்ல உக்காந்து இருந்தாரு. மருமகளே, உங்க மாமாவுக்கு டிஃபன் கொண்டு போ, அவரு வெளியே கிளம்பணுமா. சரிங்க அத்தை. அப்படி சொல்லி ரவளி டிஃபன் கொண்டு வந்து தன்னோட மாமனாருக்கு கொடுத்தா. மாமனார் அதை திருப்தியா சாப்பிட்டு, அம்மா நான் வெளியே போயிட்டு வரேன், நீ பத்திரமா இரு அப்படி சொல்லி வெளியே கிளம்புனாரு. இதுதான் சரியான நேரம்னு பார்த்த அத்தை ரவளி பக்கத்துல வந்து நின்னு ரவளிய திடீர்னு பிடிச்சு வெளிய தள்ளி விட்டுட்டா. அப்போ ரவளி கோவமா, அத்தே என்ன நீங்க பண்றது? நீ இப்போ உன்னோட வீட்டுக்கு போக போறேம்மா. அப்படி சொன்ன உடனே ரவளிக்கு என்ன செய்யறதுன்னே தெரியாம, எதுக்கு அத்தை அங்க போய் மட்டும் நான் இப்போ என்ன செய்ய போறேன்? புதுசா பர்னிச்சர்ஸ கொண்டு வாமா. அவருக்கு ஒரு வார்த்தை சொல்லிட்டு போற அத்தை. நீ ஒன்னும் சொல்ல வேண்டாம், அவனுக்கு நான் சொல்றேன், நீ முதல்ல கிளம்பு. அப்படி சொல்லி கதவை இழுத்து சாத்திட்டா. ரவளிக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம அங்கிருந்து கிளம்பி தன்னோட புகுந்த வீட்டுக்கு போனா. ராத்திரி இருட்டானதுனால ஒரு ஆட்டோவுல தன்னோட வீட்டுக்கு போனா. இப்படி தன்னோட வீட்டுக்கு போயிட்டு இருக்கும்போது வழியில அவளுக்கு ஒரு முனிவரு புல்லுக்கட்டை தூக்கிக்கிட்டு வந்துகிட்டு இருக்கிறத பார்த்தா. இங்க பாருமா, இதோ இங்க கொஞ்ச தூரத்துல என்னோட வீடு இருக்கு. இந்த புல்லுக்கட்டை என்னால தூக்க முடியல. நீ தயவு செஞ்சு எனக்கு இந்த புல்லுக்கட்டை என் வீட்டு வரைக்கும் கொண்டு வந்து கொடுத்தேன்னா உனக்கு ரொம்ப புண்ணியமா போகும். அத கேட்ட ரவளி ஒத்துக்கிட்டா.
முனிவரோட பேச்ச கேட்ட ரவளி தனக்கு நல்லதே நடக்கட்டும்னு நினைச்சு அந்த புல்லுக்கட்டை தூக்கிக்கிட்டு அவரோட பின்னாடியே போனா. இப்படி கொஞ்ச தூரம் போய்கிட்டு இருக்கும்போது அங்க முனிவர் வீடு இருந்துச்சு. புல்ல பசுமாட்டுக்கு போட்டா. அப்ப முனிவர் கொஞ்சம் புல்ல எடுத்து ரவளிக்கு கொடுத்தாரு. இந்த புல்லு எனக்கு எதுக்கு சுவாமி? இது மந்திர புல்லுமா. இந்த மாய புல்லால நீ என்ன யோசிக்கிறியோ அதையே கொடுக்கும். எப்பவுமே அது பழசாகாம புதுசாவே இருக்கும். இது உனக்கு நல்ல பயனை தரும். பயன் இல்லாதது இந்த உலகத்துல எந்த பொருளுமே இல்ல. அப்படி சொன்ன உடனே ரவளி மௌனமா அந்த புல்ல வாங்கிக்கிட்டு தன்னோட வீட்டுக்கு போனா. அது ரவளியோட புகுந்த வீடு. அங்க அந்த கட்டில் மேல ரவளி, அவங்க அம்மா சாவித்ரி, அவங்க அப்பா ராகவா உக்காந்துருந்தாங்க. அப்பா, உங்ககிட்ட அந்த மாதிரி ஆளுங்க வீட்டுக்கு கல்யாணம் பண்ணாதீங்கன்னு சொன்னேன். அவங்க பணக்காரங்க அவங்க பணக்காரங்கன்னு சொல்லி செகண்ட் ஹேண்ட் பர்னிச்சரை வாங்கி எனக்கு கல்யாணம் பண்ணி அந்த வீட்டுக்கு கொடுத்தீங்க. அதெல்லாமே இப்போ ரொம்ப பாழாயி இருக்குது அப்பா. எங்களால தான் தப்பு நடந்து போச்சுமா. நானும் உங்க அம்மாவும் உன் புகுந்த வீட்டுக்கு வந்து உங்க மாமியார் காலில் விழுந்து பேசுறோம். ஆமாமா, நல்ல சம்மந்தம். இது எதுக்கு விடணும்னு சொல்லிதான் நாங்க இந்த வேலைய செஞ்சோம். இல்லனா நாங்க ஏமா அப்படி பண்றோம்? உங்க மருமகன் ரொம்ப நல்லவருமா, என்னை ரொம்ப அன்பா பாத்துக்கிறாரு. அதே போல அம்மா பேச்சையும் கேப்பாரு. அம்மா பேச்சைய மீற மாட்டாரு. ரொம்ப யோசிக்காதம்மா. காலையில விடிஞ்ச உடனே நானும் உங்க அம்மாவும் உன் கூடயே வரோம். போய் இப்போ படுத்து தூங்குங்க. இப்படி சாவித்ரி ரவளி கீழே படுத்து தூங்குனாங்க. ராகவையா மெத்தல படுத்து தூங்குனாரு. இப்படி விடிஞ்ச உடனே ரவளி தன்னோட அத்தை வீட்டுக்கு போகும்போது, அப்பா நீங்க வராதீங்க, எல்லாத்தையும் நானே பாத்துக்கிறேன். நீங்க அங்க வந்தா அவங்க உங்களை திட்டுவாங்க. அப்படி சொல்லி கிளம்பும்போது உள்ள இருந்து அவங்க அம்மா வந்து அந்த புல்ல கொண்டு வந்து அவ கையில கொடுத்தாங்க. அந்த புல்ல பார்த்த உடனே ரவளிக்கு முனிவர் சொன்ன வார்த்தை ஞாபகத்துக்கு வந்துச்சு. உடனே அவ அந்த புல்லை எடுத்துக்கிட்டு தன்னோட வீட்டுக்குள்ள இருக்கிற பழைய மெத்த மேல கொண்டு வந்து போட்டு இப்படி சொன்னா, இந்த மெத்த புதுசு மாதிரி ஆகணும் அப்படின்னு சொன்னா. உடனே அந்த மெத்த புல்லுல செஞ்ச புது மெத்தையா மாறிடுச்சு. புது புல் மெத்தைன்னு சந்தோஷப்பட்டாங்க. ரவளிக்கு அதை பார்த்த உடனே தைரியம் வந்துச்சு. ரவளி அந்த புல்லை எடுத்துக்கிட்டு தன்னோட புருஷன் வீட்டுக்கு போனா. என்னம்மா புது பர்னிச்சர்ஸ் எடுத்துட்டு வரேன்னு புகுந்த வீட்டுக்கு போனேன், இப்ப வெறும் கை வீசிக்கிட்டு வந்திருக்கேன்.
அத்தை, என்கிட்ட எதுவுமே கேட்காதீங்க, எனக்கு ஒரு நாள் கால அவகாசம் கொடுங்க. சரி சரி, ஒரு நாள் உனக்கு கால அவகாசம் கொடுக்கறேன், இப்ப போய் வேலையை பாரு. அப்படி சொன்ன உடனே ரவளி சந்தோஷப்பட்டு வேலைய பார்க்க ஆரம்பிச்சா. இப்படி அன்னைக்கு நைட்டு எல்லாரும் தூங்குனதுக்கு அப்புறம் அந்த புல்லை எடுத்துக்கிட்டு ஹாலுக்கு வந்தா. பாழா இருக்கிற அந்த ஃப்ரிட்ஜ் மேல புல்ல கொண்டு வந்து வச்ச உடனே அந்த ஃப்ரிட்ஜ் புதுசான புல்லு ஃப்ரிட்ஜா மாறிடுச்சு. லைட்டை போட்டு பார்த்த உடனே ஃப்ரிட்ஜ் ஆன்ல தான் இருந்துச்சு. நல்ல வேலை தான் செஞ்சிருக்கேன், இப்போ வாஷிங் மிஷின். இப்படி வாஷிங் மிஷின் பக்கத்துல வந்து புல்ல அது மேல வச்ச உடனே வாஷிங் மிஷின் கூட புல் வாஷிங் மிஷினா மாறிடுச்சு. அது கூட நல்லாதான் வேலை செஞ்சுச்சு. இப்படி அவ கையில இருந்த புல்லு கட்ட அந்த வீட்ல இருக்கிற எல்லா பர்னிச்சருங்க மேலையும் வச்சா. அப்போ எல்லா பர்னிச்சருங்களும் புதுசான புல் பர்னிச்சரா மாறிடுச்சு. இப்படி அந்த முனிவர் கொடுத்த புல்லு அந்த வீட்ல இருக்கிற எல்லா பர்னிச்சர்ஸ மாத்திடுச்சு. காலையில எந்திரிச்சு பார்த்த உடனே அத்தையான சுபத்ரா ரொம்ப சந்தோஷப்பட்டா. இது என்னது, வீட்டுக்குள்ள எந்த பக்கம் பார்த்தாலும் புதுசான புல்லு பர்னிச்சரா மாறி இருக்கு, என்னம்மா பண்ண? புதுசான பர்னிச்சர் வேணும்னு நீங்க தானே அத்தை சொன்னீங்க, அதனால தான் புதுசான புல் பர்னிச்சரை செஞ்சிருக்கேன். இது எப்பவுமே பாழாகாம புதுசாவே இருக்கும். அம்மா மருமகளே, உங்க அத்தைய கூட புதுசா இருக்கிற அத்தையா மாத்த முடியுமா? அந்த பேச்ச கேட்டு மருமக சிரிச்சுக்கிட்டு இருந்தா. இப்படி அன்னிக்கில இருந்து சுபத்ரா தன்னை மருமகளான ரவளிய கஷ்டப்படுத்தாம பாசமா பாத்துக்கிட்டு இருந்தா. ಅತ್ತೆ ಸೊಸೆಯ ಫುಡ್ ಚಾಲೆಂಜ್. ಒಂದು ಊರಿನಲ್ಲಿ ಸುಜಾತ ಮತ್ತು ಅಶ್ವಿನಿ ಎನ್ನುವ ಬಕ್ಕಾಸುರಿ ಅತ್ತೆ ಸೊಸೆ ಇದ್ರು. ದಿನವಿಡೀ ಸುತ್ತಾಡಿ ಯಾವುದಾದರೂ ಒಂದು ಫಂಕ್ಷನ್ನಲ್ಲಿ ಇಬ್ಬರು ಸೇರಿ ಹೊಟ್ಟೆ ತುಂಬಾ ಊಟವನ್ನು ಮಾಡ್ತಾ ಇದ್ರು. ಬೇಕಾದುದನ್ನು ಮನೆಗೆ ಕೂಡ ತಗೊಂಬರ್ತಿದ್ರು. ಅರ್ಧ ರಾತ್ರಿಯಲ್ಲೂ ಎದ್ದು ದೆವ್ವದಂಗೆ ತಿಂತಾ ಇದ್ರು. ಒಂದು ಅರ್ಧ ರಾತ್ರಿಯಲ್ಲಿ ತಿಂತಿರುವಾಗ, ಅತ್ತೆ, ನಾವು ಹೊಟ್ಟೆ ತುಂಬಾ ಊಟ ಮಾಡ್ಲಿಕ್ಕೆ ದಿನವಿಡೀ ಊರೆಲ್ಲ ಸುತ್ತಾಡೋದು ಸರಿ ಇಲ್ಲ ಅತ್ತೆ. ಅದೇನು ತಪ್ಪಲ್ವಲ್ಲಮ್ಮ, ನಾವು ಊರೆಲ್ಲ ಸುತ್ತಾಡ್ತಾ ಇದ್ರೇನೆ ಎಲ್ಲಾದ್ರೂ ಒಂದ್ ಜಾಗದಲ್ಲಿ ಒಂದು ಫಂಕ್ಷನ್ ನಡೀತಾ ಇರುತ್ತೆ, ಆವಾಗ ತಾನೇ ನಾವು ಕೂಡ ಅಲ್ಲಿಗೆ ಹೋಗಿ ಹೊಟ್ಟೆ ತುಂಬಾ ಊಟ ಮಾಡಕ್ಕಾಗೋದು. ನೀವು ಹೇಳೋದು ಸರಿನೇ ಅತ್ತೆ, ಆದ್ರೆ ಅಲ್ಲಿ ಹೊಟ್ಟೆ ತುಂಬಾ ಊಟ ಮಾಡಿ ಮನೆಗೆ ನಡ್ಕೊಂಡ್ ಬರುವಾಗನೇ ಎಲ್ಲ ಜೀರ್ಣ ಆಗ್ಬಿಡುತ್ತೆ. ಆಮೇಲೆ ಮಧ್ಯರಾತ್ರಿಯಲ್ಲಿ ಹೊಟ್ಟೆ ಹಸಿತದೆ. ಅದಕ್ಕೆ ಏನಮ್ಮ ಮಾಡಕ್ಕಾಗೋದು? ನನ್ ಜೊತೆ ಅದಕ್ಕೆ ಒಂದು ಐಡಿಯಾ ಇದೆ ಅತ್ತೆ, ನೀವು ಸರಿ ಅಂತ ಹೇಳಿದ್ರೆ ನಾವಿಬ್ರು ಸೇರಿ ಅದ್ನ ಮಾಡೋಣ.
ಮೊದ್ಲು ಆ ಐಡಿಯಾ ಏನಂತ ಹೇಳಮ್ಮ. ಪ್ರತಿಯೊಂದು ಮನೆಗೆ ಹೋಗಿ ಫುಡ್ ಕಾಂಪಿಟೇಷನ್ನ ಮಾಡೋಣ ಅತ್ತೆ. ಅದ್ರಲ್ಲಿ ಸೋತವರು ನಮಗೆ ಒಂದ್ ತಿಂಗಳಿಗೆ ಬೇಕಾದ ವಸ್ತುಗಳನ್ನ ಕೊಡ್ಲಿ ಅಲ್ವಾ? ಹೀಗೆ ಸೊಸೆ ಅಶ್ವಿನಿ ಹೇಳಿದ ತಕ್ಷಣ ಅದು ಸರಿ ಅಂತ ಅತ್ತೆ ಚಪ್ಪಾಳೆಯನ್ನು ತಟ್ಟಿದ್ಲು. ಸೊಸೆ, ನೀನ್ ಹೇಳಿದ ಐಡಿಯಾ ತುಂಬಾನೇ ಚೆನ್ನಾಗಿದೆ. ಇವಾಗ ಒಂದ್ ಮನೆಗೆ ಹೋಗಿ ಕಾಂಪಿಟೇಷನ್ನ ಮಾಡೋಣ ಬಾ. ಹೀಗೆ ಅತ್ತೆ ಸೊಸೆ ಸೇರಿ ಚಕ್ರಪಾಣಿಯ ಮನೆಗೆ ಹೋದ್ರು. ಚಕ್ರಪಾಣಿ, ಚಕ್ರಪಾಣಿ, ಇದ್ದೀಯಾ ಮನೆಯಲ್ಲಿ? ಹಾಗೆ ಜೋರಾಗಿ ಸುಜಾತ ಕರೆದ ತಕ್ಷಣ ಮನೆಯಿಂದ ಚಕ್ರಪಾಣಿ ಹೊರಗೆ ಬಂದ. ಏನು ಊಟ ಪ್ರಿಯರಾದ ಅತ್ತೆ ಸೊಸೆ ಬೆಳಿಗ್ಗೆನೆ ನನ್ನ ಮನೆಗೆ ಬಂದಿದ್ದೀರಾ? ಹೇಳಮ್ಮ ಸೊಸೆ. ಇಲ್ಲಿ ನೋಡಿ ಚಕ್ರಪಾಣಿ ಅಂಕಲ್, ನೀವು ನಾನು ಒಂದು ಫುಡ್ ಕಾಂಪಿಟೇಷನ್ನ ಮಾಡೋಣ. ವಸ್ತುಗಳನ್ನ ನೀವೇ ತಗೊಬಂದು ಅಡಿಗೆನ ಮಾಡ್ಬೇಕು. ಯಾರು ಮೊದಲು ತಿಂತಾರೋ ಅವರೇ ವಿನ್ ಆದವರು. ಯಾರು ಸೋತೋಗ್ತಾರೋ ಅವರೇ ಆ ಮನೆಗೆ ಬೇಕಾದ ಒಂದು ತಿಂಗಳ ವಸ್ತುನ ತೆಗೆದುಕೊಡ್ಬೇಕು. ಹಾಗೆ ಹೇಳಿದ ತಕ್ಷಣ ಚಕ್ರಪಾಣಿ ತುಂಬಾ ಚೆನ್ನಾಗಿ ಯೋಚನೆ ಮಾಡಿ, ನಾನು ಇದಕ್ಕೆ ಒಪ್ಕೋತೀನಿ, ನನ್ನ ಮನೆ ಹತ್ರನೇ ಇರಿ, ನಾನು ಹೋಗಿ ಇವತ್ತು ಬೇಕಾದ ವಸ್ತುಗಳನ್ನ ತಗೋಬರ್ತೀನಿ. ಹಾಗೆ ಹೇಳಿ ಮಂಚವನ್ನು ಹಾಕಿದ. ಅತ್ತೆ ಸೊಸೆ ಇಬ್ರು ಮಂಚದ ಮೇಲೆ ಕೂತ್ರು. ಆಗ ಚಕ್ರಪಾಣಿ ಅಲ್ಲಿಂದ ಹೊರಟೋದ. ಅತ್ತೆ ಸೊಸೆ ಇಬ್ರು ಮಾತಾಡ್ತಾ ಇರುವಾಗನೇ ಅಡುಗೆ ಎಲ್ಲ ಸಿದ್ಧವಾಗಿತ್ತು. ಚಕ್ರಪಾಣಿ ಮತ್ತು ವಿಜಯ ಒಂದು ಕಡೆ, ಅತ್ತೆ ಸೊಸೆ ಇನ್ನೊಂದು ಕಡೆ. 1 2 3 ಹೀಗೆ ತಿನ್ನಲು ಆರಂಭಿಸಿದ್ರು. ಊಟ ಪ್ರಿಯರಾದ ಅತ್ತೆ ಸೊಸೆ ಗಬಗಬ ಅಂತ ತಿಂತಾ ಇದ್ರು. ಚಕ್ರಪಾಣಿ ದಂಪತಿಗಳು ಸೋತೋದ್ರು. ಅತ್ತೆ ಸೊಸೆ ಇಬ್ರು ಗೆದ್ರು. ಹೀಗೆ ಚಕ್ರಪಾಣಿಗೆ ಆ ದಿನಕ್ಕೆ ವಸ್ತುಗಳನ್ನು ಕೊಳ್ಳಲು ಖರ್ಚು ಮಾಡಿದ ಹಣ ವ್ಯರ್ಥವಾಯಿತು. ಹೀಗೆ ಸ್ವಲ್ಪ ದಿನಗಳು ಕಳೆಯಿತು. ಊಟ ಪ್ರಿಯರಾದ ಅತ್ತೆ ಸೊಸೆ ಪ್ರತಿಯೊಂದು ಮನೆಗೂ ಹೋಗಿ ಫುಡ್ ಕಾಂಪಿಟೇಷನ್ನ ಇಟ್ಟು ಇವರೇ ಗೆಲ್ತಾ ಇದ್ರು. ಹೀಗೆ ತಿಂದು ತಿಂದು ಸೊಸೆ ತುಂಬಾನೇ ದಪ್ಪ ಆದ್ಲು. ಹೀಗೆ ಯಾವ ಕೆಲ್ಸನೂ ಮಾಡ್ತಾ ಇರ್ಲಿಲ್ಲ. ಅತ್ತೆ ಮಾತ್ರ ತುಂಬಾನೇ ಸಣ್ಣ ಇದ್ಲು. ಎಲ್ಲ ಕೆಲ್ಸನ ಅವಳೇ ಮಾಡ್ತಾ ಇದ್ಲು. ಈ ಫುಡ್ ಕಾಂಪಿಟೇಷನ್ ಇಂದ ನನ್ನ ಸೊಸೆ ದಪ್ಪ ಆಗಿ ಯಾವ ಕೆಲ್ಸನೂ ಮಾಡ್ತಾ ಇಲ್ಲ. ನಾನು ಸಪೂರವಾಗಿರುವುದರಿಂದ ಮನೆ ಕೆಲ್ಸ, ಅಡುಗೆ ಕೆಲ್ಸ ಎಲ್ಲನೂ ಮಾಡ್ತಾ ಇದ್ದೀನಿ. ಹಾಗೆ ಹೇಳ್ಕೊಂಡು ಕಿಚನಿಗೆ ಹೋದ್ಲು ಅತ್ತೆ ಸುಜಾತ. ಶಿಂಕಲ್ಲಿ ಪಾತ್ರೆ ಎಲ್ಲ ಹಾಗೇನೇ ಇತ್ತು. ಕಿಚನ್ ಎಲ್ಲ ತುಂಬಾನೇ ಗಲೀಜಾಗಿತ್ತು. ಅತ್ತೆ ಅಡಿಗೆ ಮನೆಯಿಂದ ಈ ಕಡೆ ಬಂದ್ಲು. ಹೊರಗಡೆ ನೋಡಿದ್ಲು, ಎಲ್ಲ ಅಲ್ಲಲ್ಲೇ ಇತ್ತು. ಸೊಸೆ ಬೆಡ್ರೂಮಿಗೆ ಹೋಗಿ ಅವಳನ್ನು ಕರೆದ್ಲು. ಅಮ್ಮ ಅಶ್ವಿನಿ, ಎಲ್ಲಿದ್ದೀಯಮ್ಮ? ಹಾಗೆ ಜೋರಾಗಿ ಕರೆದಾಗ ರಮಣ ಎದ್ದು ಬಂದ. ಏನಮ್ಮ? ಸೊಸೆ ಇಲ್ಲಿ ಇಲ್ವಪ್ಪ?
ತುಂಬಾ ದಪ್ಪವಾಗಿರುವುದರಿಂದ ಬೇಗ ಎದ್ದು ಬರ್ಲಿಕ್ಕಾಗ್ತಾ ಇಲ್ಲ, ಎದ್ದೇಳ್ಲಿಕ್ಕೂ ಆಗ್ತಾ ಇಲ್ಲ, ಸ್ವಲ್ಪ ಬಂದು ನೋಡು. ಹೀಗೆ ಮಗ ಹೇಳಿದ ತಕ್ಷಣ ಸುಜಾತ ಬೆಡ್ ಮೇಲೆ ಮಲಗಿರುವ ಸೊಸೆಯ ಬಳಿ ಬಂದ್ಲು. ಅಶ್ವಿನಿ ಕಣ್ಣನ್ನು ತೆರೆದು ಅತ್ತೆನ ನೋಡಿದ್ಲು. ಎದ್ದೊಳಕ್ಕೆ ಆಗ್ತಾ ಇಲ್ಲ ಅಂತ ಹಾಗೇನೆ ಮಲಗಿದ್ರೆ ಹೇಗಮ್ಮ? ನಿಧಾನವಾಗಿ ಎದ್ದೇಳ್ಬೇಕು, ಕೈಯಲ್ಲಾದ ಕೆಲಸ ಮಾಡ್ಬೇಕು. ಮಾಡ್ಬೇಕು ಅಂತ ನನಗೂ ಉಂಟತ್ತೆ, ಆದ್ರೆ ನನ್ನಿಂದ ಮಾಡಕ್ಕಾಗ್ತಿಲ್ವಲ್ಲ. ತುಂಬಾ ದಪ್ಪ ಆಗಿರೋದ್ರಿಂದ ತುಂಬಾ ಹೊತ್ತು ನಿಲ್ಲಕ್ಕೂ ಆಗ್ತಾ ಇಲ್ಲ. ಅದಕ್ಕೇನೆ ಶಿಂಕಲ್ಲಿರುವ ಪಾತ್ರೆನ ತೊಳೆದಿಲ್ಲ, ಹೊರಗಡೆ ಕೂಡ ಗುಡಿಸಿಲ್ಲ. ಎದ್ದೊಳಕ್ಕೆ ಆಗ್ತಾ ಇಲ್ಲ ಅಂತ ಹಾಗೇನೆ ಮಲಗಿದ್ರೆ ಹೇಗೆ ಹೇಳು? ನಿಧಾನವಾಗಿ ಎದ್ದು ಸ್ವಲ್ಪ ಸ್ವಲ್ಪ ಕೆಲಸ ಮಾಡ್ಬೇಕು. ಇವತ್ತು ನೀವೇ ಮಾಡಿ ಅತ್ತೆ, ನಾಳೆಯಿಂದ ನಿಧಾನವಾಗಿ ಒಂದೊಂದು ಕೆಲಸ ಮಾಡ್ತೀನಿ. ಖಂಡಿತ ತಾನೇ? ಹಾಗೆ ಹೇಳಿ ಅತ್ತೆ ಹೊರಗಡೆ ಬಂದ್ಲು. ಇಡುಗುಲಿನಿಂದ ಹೊರಗಡೆ ಗುಡಿಸಿಕೊಂಡು, ನಾನು ಹೆಸರಿಗೆ ಮಾತ್ರ ಅತ್ತೆ, ಮನೆ ಕೆಲ್ಸನ ನಾನೇ ಮಾಡ್ಬೇಕು. ಹೊರಗಿನವರಿಗೆ ಸೊಸೆ ಮಾಡ್ತಾಳೆ ಅಂತ ಗೊತ್ತು, ಆದ್ರೆ ಮನೆ ಕೆಲ್ಸ ಎಲ್ಲ ನಂದೇ ಅಂತ ನನಗೇನೆ ಗೊತ್ತು. ಮನೆ ಕೆಲ್ಸಕ್ಕೆ ಯಾರನ್ನಾದ್ರೂ ಕರೆದ್ರೆ ನಿಮ್ಮ ದಪ್ಪವಾಗಿರುವ ಸೊಸೆ ಇದ್ದಾಳಲ್ಲ, ಅವಳ ಕೈಯಲ್ಲಿ ಮಾಡಿಸಿ ಅಂತ ಹೇಳ್ತಾರೆ. ಹೌದು, ಕೆಲ್ಸ ಮಾಡೋವಳು ನಾನಿರುವಾಗ ಬೇರೆಯವರು ಯಾಕೆ? ಹೀಗೆ ಚಿಂತೆ ಮಾಡ್ಕೊಂಡು ಹೊರಗಡೆ ಗುಡಿಸಿ ರಂಗೋಲಿಯನ್ನು ಹಾಕಿದ್ಲು. ಒಳಗೆ ಬಂದಾಗ ಸೋಫಾದಲ್ಲಿ ಕೂತಿರುವ ಸೊಸೆಯನ್ನು ನೋಡಿದ್ಲು. ಅತ್ತೆ, ನನಗೆ ಬೂಸ್ಟ್ ಹಾಕಿ ಹಾಲ್ ತಗೊಬನ್ನಿ. ಹಾಗೆ ಹೇಳಿದಾಗ ಮಾವನಾದ ಮೋಹನ್ ಹಾಲ್ಗೆ ಬಂದ. ಸುಜಾತ, ನನಗೆ ಬೂಸ್ಟು ಪೋಸ್ಟು ಯಾವುದು ಬೇಡ, ಬ್ರೂ ಕಾಫಿ ಕೊಡು. ಬೆಳಿಗ್ಗೆ ಎದ್ದಾಗಿನಿಂದ ಕೆಲಸ ಮಾಡ್ಕೊಂಡೇ ಇದ್ದೀನಿ, ಸ್ವಲ್ಪ ಹೊತ್ತು ಕೂತ್ಕೊಳ್ಳಿ, ಮಾಡಿ ತಗೊಂಬರ್ತೀನಿ. ನಿಮ್ಗೆ ಕೆಲಸ ಮಾಡಿ ಮಾಡಿ ನನ್ನ ಸೊಂಟ ಮುರಿದೋಗ್ತಿದೆ. ನೀವು ಹಾಗೆ ತಪ್ಪಾಗಿ ತಿಳ್ಕೊಬೇಡಿ ಅತ್ತೆ. ದೊಡ್ಡೋರು ಏನ್ ಹೇಳಿದ್ದಾರೆ ಹೇಳಿ? ಅತ್ತೆಯಲ್ಲಿ ತಾಯಿನ ನೋಡ್ಬೇಕು ಅಂತ. ನಾನು ನಿಮ್ಮಲ್ಲಿ ನನ್ನ ತಾಯಿನ ನೋಡ್ತಿದ್ದೀನಿ. ಅತ್ತೆನ ತಾಯಿಯಾಗಿ ನೋಡ್ಬೇಕು ಅಂದ್ರೆ ಅತ್ತೆನ ಕೂರ್ಸಿ ಸೇವೆ ಮಾಡ್ಬೇಕು ಅಂತ. ಅದ್ನ ಬಿಟ್ಟು ಅತ್ತೆ ಕೈಯಿಂದ ಸೊಸೆ ಕೆಲ್ಸ ಮಾಡ್ಸೋದಲ್ಲಮ್ಮ. ಅಯ್ಯೋ ಅತ್ತೆ, ಯಾವಾಗ್ಲೂ ತಾಯಿ ಏನ್ ಮಾಡ್ತಾರೆ ಹೇಳಿ? ಮಕ್ಕಳಿಗೆ ಇಷ್ಟವಾದ ಅಡಿಗೆನ ಮಾಡಿಕೊಡ್ತಾರೆ. ಇವಾಗ ಹಾಗೇನೆ ನನಗೂ ಕೂಡ ನೀವು ತಾಯಿ ಇದ್ದಂಗೆ. ನನಗೆ ಏನ್ ಬೇಕೋ ಅದನ್ನ ನೀವೇ ಮಾಡ್ಬೇಕು. ನಾನ್ ನಿಮ್ನ ಬೇಡ್ಕೋತೀನಿ. ಹಾಗಾದ್ರೆ ನೀನು ಸಣ್ಣ ಆಗೋದೇ ಇಲ್ವಾ? ನಾನು ಬದುಕಿರೋ ತನಕ ನಿನಗೆ ಸೇವೆ ಮಾಡ್ಕೊಂಡೇ ಇರ್ಬೇಕಮ್ಮ. ಹೀಗೆ ಅಡುಗೆ ಮನೆಗೆ ಹೋಗಿ ಅಡುಗೆ ಮಾಡಲು ಆರಂಭಿಸಿದ್ಲು ಸುಜಾತ. ಹೀಗೆ ಸ್ವಲ್ಪ ಸಮಯದ ಬಳಿಕ ಅಡುಗೆ ಮನೆಯಿಂದ ಘಮಘಮ ವಾಸನೆ ಬರ್ತಾ ಇತ್ತು. ಸುಜಾತ ಎಲ್ಲಾ ಬಗೆಯ ಅಡುಗೆಯನ್ನು ಡೈನಿಂಗ್ ಟೇಬಲ್ ಅಲ್ಲಿ ಇಟ್ಲು. ಆಗ ದಪ್ಪ ಸೊಸೆ ಸಮಯವನ್ನು ವ್ಯರ್ಥ ಮಾಡದೆ ಡೈನಿಂಗ್ ಟೇಬಲ್ ಅಲ್ಲಿ ಕೂತು ಬೇಗ ಬೇಗ ಊಟ ಮಾಡಿದ್ಲು. ಹೀಗೆ ಸ್ವಲ್ಪ ದಿನಗಳು ಕಳೆಯಿತು. ಒಂದು ದಿನ ಸುಜಾತ ದಪ್ಪವಾಗಿರುವ ಸೊಸೆ ಬಗ್ಗೆ ಆಲೋಚನೆ ಮಾಡುತ್ತಾ, ಸೊಸೆ ದಿನದಿಂದ ದಿನಕ್ಕೆ ದಪ್ಪ ಕಡಿಮೆ ಆಗ್ತಾಳೆ ಅಂತ ನೋಡಿದ್ರೆ ದಪ್ಪ ಜಾಸ್ತಿ ಆಗ್ತಿದ್ದಾಳೆ. ಇವಳು ದಪ್ಪ ಕಡಿಮೆ ಆಗ್ಲಿಕ್ಕೆ ಏನ್ ಮಾಡೋದು ಅಂತ ಗೊತ್ತಿಲ್ಲ. ಹೀಗೆ ಚಿಂತೆ ಮಾಡ್ತಿರುವಾಗ ಮೋಹನ್ ಬಂದ.
ಏನು ಆಲೋಚನೆ ಮಾಡ್ತಿದ್ದೀಯ ಸುಜಾತ? ನಮ್ಮ ದಪ್ಪ ಸೊಸೆಯ ಬಗ್ಗೆ ರೀ. ದಿನದಿಂದ ದಿನಕ್ಕೆ ದಪ್ಪ ಆಗ್ತಿದ್ದಾಳೆ ಹೊರತು ದಪ್ಪ ಮಾತ್ರ ಅವಳು ಕಡಿಮೆನೇ ಆಗ್ತಿಲ್ಲ. ನೀನೀಗೆ ರುಚಿ ರುಚಿಯಾದ ಅಡಿಗೆನ ಮಾಡಿ ಆಗ್ತಾ ಇದ್ರೆ ಹೇಗಮ್ಮ ಅವಳು ಸಣ್ಣ ಆಗ್ತಾಳೆ? ಇದರಲ್ಲಿ ಸೊಸೆಯ ತಪ್ಪಿಲ್ಲಮ್ಮ. ಸೊಸೆಗೆ ಈ ರೀತಿ ಅಭ್ಯಾಸ ಮಾಡಿದ್ದು ಯಾರೇಳು? ನಾನೇ. ಅದಕ್ಕೆ ತಾನೇ ಇವಾಗ ಇಷ್ಟೊಂದು ಚಿಂತೆ ಮಾಡ್ತಿದ್ದೀನಿ. ಮಾಡದೆಲ್ಲ ಮಾಡಿ ಇವಾಗ ಚಿಂತೆ ಮಾಡ್ತಿದ್ರೆ ಅದರಿಂದ ಲಾಭ ಇಲ್ಲ ಸುಜಾತ. ನಿಮ್ಮ ಮಾತನ್ನ ಸೈಡಲ್ಲಿಟ್ಟು ಸೊಸೆ ಸಪೂರ ಆಗ್ಲಿಕ್ಕೆ ಏನಾದ್ರೂ ಹೇಳ್ರಿ. ನಾನು ಕೊಡುವ ಸಲಹೆ ಒಂದೇ, ನೀನು ಅನಾರೋಗ್ಯದಿಂದ ಮಲಗಿದಲ್ಲೇ ಮಲಗು. ನಿಮಗೆ ಏನ್ರಿ ಆಗಿದೆ? ನಾನು ಚೆನ್ನಾಗಿ ತಾನೇ ಇದ್ದೀನಿ. ಹಾಗೆ ನಾಟಕ ಮಾಡು ಅಂತ. ಆವಾಗ ನಾನು ನಿನ್ ಮಗ ನಮಗೆ ಮನೆ ಅಡಿಗೆ ಬೇಕು ಅಂತ ಗಲಾಟೆ ಮಾಡ್ತೀವಿ. ಆವಾಗ ಸೊಸೆ ಖಂಡಿತ ಅಡಿಗೆ ಮಾಡ್ತಾಳೆ. ಆವಾಗ ಅವಳಿಗೆ ಇಷ್ಟವಾದ ಅಡಿಗೆನ ಮಾಡ್ಕೊಂಡು ಚೆನ್ನಾಗಿ ತಿಂತಾಳೆ. ಆವಾಗ ಇರೋದು ಒಂದು ಮ್ಯಾಜಿಕ್. ಮಗನ ಜೊತೆ ಹೇಳಿ ಎಲ್ಲರೂ ತಿನ್ನುವಂತಹ ಅಡಿಗೆನ ಮಾತ್ರ ಮಾಡ್ಬೇಕು ಅಂತ ಹೇಳ್ಬೇಕು. ಹೀಗೆ ಮೋಹನ್ ಹೇಳಿದಾಗ ಮೋಹನ್ ಮಾತನ್ನು ಸುಜಾತ ಚೆನ್ನಾಗಿ ಅರ್ಥ ಮಾಡ್ಕೊಂಡ್ಲು. ಇವಾಗ ನೀವು ಒಳಗೆ ಹೋಗ್ರಿ, ನಾಳೆ ನಾನು ಅಶ್ವಿನಿನ ಹೊರಗೆ ಕರೆಸ್ತೀನಿ. ಹಾಗೆ ಹೇಳಿ ಸುಜಾತ ಹುಷಾರಿಲ್ಲದ ಹಾಗೆ ಬೆಡ್ಡಲ್ಲಿ ಮಲಗಿದ್ಲು. ಮಂಚದಿಂದ ಎದ್ದೇಳಲೇ ಇಲ್ಲ. ಯಾವ ಕೆಲಸ ಮಾಡ್ಲಿಕ್ಕೂ ಅವಳಿಂದ ಆಗ್ತಾನೇ ಇರ್ಲಿಲ್ಲ. ಆಗ ಅಶ್ವಿನಿ ನಿಧಾನವಾಗಿ ಎದ್ದು ಎಲ್ಲ ಕೆಲಸವನ್ನು ಮಾಡಲು ಆರಂಭಿಸಿದ್ಲು. ತಾಯಿ ತನ್ನ ಮಗನಾದ ರಮಣನ ಜೊತೆ, ಅಪ್ಪ ರಮಣ, ನಿಮ್ ತಂದೆ ಹೇಳಿದ್ದು ಅರ್ಥ ಆಯ್ತು ತಾನೇ? ಅರ್ಥ ಆಯ್ತಮ್ಮ, ನಾನು ಇವಾಗ್ಲೇ ಅಶ್ವಿನಿ ಹತ್ರ ಹೋಗಿ ಮಾತಾಡ್ತೀನಿ. ನನ್ನ ಸೊಸೆಗೆ ಕಷ್ಟ ಕೊಡ್ಬೇಡಪ್ಪ. ಆಯ್ತಮ್ಮ. ಹೀಗೆ ಅಶ್ವಿನಿ ಕಿಚನ್ನಲ್ಲಿ ಅಡಿಗೆ ಮಾಡ್ತಿರುವಾಗ ರಮಣ ಬಂದ. ಏನು ಮಾತನಾಡದೆ ಒಂದು ಡಯಟ್ ಚಾರ್ಟ್ ಅನ್ನು ಅಶ್ವಿನಿ ಕೈಯಲ್ಲಿ ಕೊಟ್ಟು ತನ್ನ ತಲೆಗೆ ಪ್ರಾಮಿಸ್ ಮಾಡಿಸಿದ. ಈ ಚಾರ್ಟಲ್ಲಿ ಇರುವ ರೀತಿ ನೀನು ಅಡಿಗೆ ಮಾಡದಿದ್ರೆ ನನ್ ಮೇಲೆ ಪ್ರಾಮಿಸ್ ಅಶ್ವಿನಿ, ಆಮೇಲೆ ನಿನ್ನಿಷ್ಟ. ಹಾಗೆ ಹೇಳಿದಾಗ ಅಶ್ವಿನಿಗೆ ಏನ್ ಮಾತಾಡ್ಬೇಕು ಅಂತ ಗೊತ್ತಾಗಿಲ್ಲ. ನಿನ್ನ ಅಡಿಗೆನ ನೋಡ್ತೀಯಾ, ನಿನ್ನ ಮಾಂಗಲ್ಯನ ನೋಡ್ತೀಯಾ ಅಂತ ನೀನೇ ನೋಡ್ಕೋ. ನಾನ್ ಹೇಳೋದು ಒಂದೇ, ಎರಡನ್ನು ನೀನು ಸರಿಯಾಗಿ ನೋಡ್ಕೋಬೇಕು. ಅಮ್ಮನ್ಗೂ ಇವಾಗ ಹುಷಾರಿಲ್ಲ. ಖಂಡಿತವಾಗಿ ಈ ಡಯಟ್ ಚಾರ್ಟ್ನ ನಾನು ಫಾಲೋ ಮಾಡ್ತೀನಿ ರೀ. ಅತ್ತೆನ ಕೂಡ ಚೆನ್ನಾಗಿ ನೋಡ್ಕೋತೀನಿ, ನನ್ನ ನಂಬಿ. ಹೀಗೆ ದಪ್ಪವಾಗಿರುವ ಅಶ್ವಿನಿ ಅಂದಿನಿಂದ ಡಯಟ್ ಚಾರ್ಟ್ ಅನ್ನು ಫಾಲೋ ಮಾಡಿಕೊಂಡು ಮನೆ ಕೆಲಸವನ್ನು ಮಾಡಿಕೊಂಡು ತನ್ನ ಅತ್ತೆಯನ್ನು ಚೆನ್ನಾಗಿ ನೋಡಿಕೊಳ್ತಿದ್ಲು. ಹೀಗೆ ದಿನಗಳು ಕಳೆಯಿತು. ಅಶ್ವಿನಿಯಲ್ಲೂ ಕೂಡ ಬದಲಾವಣೆಯನ್ನು ಕಂಡು ಎಲ್ಲರೂ ಸಂತೋಷವನ್ನು ಪಟ್ಟರು.